Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று வெற்றி வெள்ளியில் இதை கேட்ட முப்பது நிமிடத்தில் நீ எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். சாய் தருவதை தட்டி விடுவாயா? சாய் தருவதை தட்டி விடாதே தங்கமே, முழுவதுமாக கேள். இது உனக்கான நேரம். என் பலம் உனக்குள் ஊடுருவி உனது கஷ்டங்களை தவிடு பொடியாக்கப் போகிறது. உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் உனக்கு துன்பம் நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறாய். உன் பிரச்சனையை உன் பிரார்த்தனை மூலமாகவே நிச்சயமாக முடித்து வைத்து விடுவேன். பிரார்த்தனைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. இன்று உனக்கு வெற்றி வெள்ளிதான். என் பிள்ளைக்கு நீ எதிர்பார்த்ததை தேடி வரச் செய்து விடுவேன். கண்மணியை, நான் நுழைவதற்கு கதவு எதுவும் தேவையே இல்லை. எனக்கு வடிவம் என்று எதுவும் கிடையாது. நான் எங்கும் நிறைந்திருக்கிறேன், எப்போதும் நிறைந்திருக்கிறேன் உன்னிடத்தில். உன்னுடைய பாரத்தை என்மேல் போட்டுவிட்டு என்னுடன் ஒருவர் ஒன்றுவிட்டால் அவருடைய உலக சம்பந்தமான சகல விஷயங்களையும் இந்த சாய் பார்த்து கொள்வேன் என்பேன் மட்டும் நம்பு. அப்படியாகத்தான் உன் வாழ்க்கையை நான் என் கையில் எடுத்துக்கொண்டேன். உனக்கு நன்மை செய்தே தீர வேண்டும் என்று ஒரு முடிவிற்கு வந்துவிட்டேன். அதனால்தான் இந்த காலை விடியலில் அருமையான நாளில் என் பிள்ளைக்காக ஓடோடி வந்து நல்ல தகவலை சொல்ல வந்துவிட்டேன். உனக்கு நன்மை செய்தே தீர வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன். இது நான் தரும் நம்பகமான ஒரு நல்ல தகவல் தானே. இந்த ஆழமான அனுபவத்தை கடந்து கொண்டு இருக்கும்போது முன்னேறி செல்லும் பா அது மாற்றங்கள் உனது அதிர்வுகளில் தெரிய போகிறது பார். இதனைத் தொடர்ந்து எல்லாம் தலைகீழாக மாறுவது போல் உனக்கு தோன்றும். இதனை நீ கருணையோடு ஏற்றுக்கொள், அமைதியாக கடந்துவிடு. ஏன்னா நீ சமாளிப்பாய் என்ற எண்ணத்தில்தான் இதை கூறுகிறேன், இதை தருகிறேன். ஆனால் எந்த காரண காரியமும் இல்லாமல் நடக்காதுதானே. இதை நீ சமாளித்து வெளியே வந்தேனா உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். மிகப்பெரிய நன்மைகள் உன்னை தேடி வரும். சுபமான நிகழ்வுகளும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும். சுப நிகழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒவ்வொரு முறையும் உன் முயற்சி தோல்வியடையும் போது உன் மனம் சோர்ந்து விடுகிறது. ஒவ்வொரு முறையும் உன் முயற்சி தோல்வி அடையும் போது உன் மனம் சோர்ந்து விடுகிறது. சோர்ந்து போகக்கூடாது. தோல்வி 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 என்று அடைந்து கொண்டே இருந்தால் நீ வெற்றி என்ற அடிக்கு அல்ல, வெற்றியின் உச்சாணிக்கே செல்லப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். இனிமேல் புது முயற்சிகள் எடுப்பதற்கு தயங்கிக் கொண்டு இருக்காதே. இது நடக்குமா அல்லது மீண்டும் தோல்வி அடையுமா என்று தயங்கிக் கொண்டே இருக்கிறாய். வேண்டாம், இப்போது சொல்றேன் கேட்டுக்கோ. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயம் வெற்றி பெறும். இன்னும் முப்பது நிமிடத்தில் பார், மெய் சிலிர்ப்பாய்.
என் சாயிருக்க பயமேன், என் சாயின் வார்த்தைகளை நம்பினேன், கிடைத்து விட்டது என்று ஆனந்த கூச்சலிட்டு என்னிடம் ஓடோடி வருவாய். எந்த தயக்கமும் இல்லாமல் உன் முயற்சிகளை கையில் எடு. நீ செய்யும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இரு. வெற்றி உனக்கானது, வெற்றி நிச்சயமானது. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். அப்போது நீ நினைப்பாய், எனக்கு என் சாய் இருக்கிறார் என்று நம்புவாய். இழந்ததையெல்லாம் மீட்டு உன்னிடம் தந்து விடுவேன். இனி மேற்கொண்டு எதையும் நீ இழக்காமலும் இருக்கச் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்றும், எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்றும், எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கு வேண்டியதை செய்ய உன் சாயப்பா நான் இருக்கும்போது எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து வழிநடத்தவே நான் இருக்கிறேன். அந்த தக்க நேரம் இன்னும் முப்பது நிமிடம்தான். நான் சொல்வதை கேளு, நான் சொல்வதை நம்பு, நிச்சயமாக தேடி வரும். காலங்கள் கடந்து கொண்டுதான் இருக்கும். இன்னும் உனக்கான நேரம் வரவில்லை என்று கவலையோடு இருந்தாய். நடக்காமல் போய்விடுமோ, ஒருவேளை இழந்து போய்விடுமோ என்றெல்லாம் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாய். ஆனால் பார், முப்பது நிமிடத்தில் உன் சூழ்நிலையானது உன்னை குழப்பிக் கொண்டு இருந்த சூழ்நிலையில் எல்லாம் மாற்றமடையப் போகிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, என் பிள்ளையாக உருவெடுத்த பின் நீ எதையும் இழக்க மாட்டாய். உன் மனம் விரும்பும் எதையும் இழக்கச் செய்ய மாட்டேன். உன்னை சந்தோஷமாகவும் பார்த்து கொள்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. உன்னை மகிழ்ச்சியாகவும் பார்த்து கொள்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு என்று ஆனபின் உன் மனம் விரும்புவதை உன் உன்னிடமிருந்து பறிப்பேனா பறிப்பேனா பிரிப்பேனா? உனக்கு ஏற்படுகின்ற இந்த சூழல்களை எல்லாம் நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் வலி, மற்றவர்களும் உனக்கு எதிராக அம்பு போல் பாயச் செய்யும் இவர்களது வார்த்தைகளும் எல்லாமே பயனில்லாததான். அம்பை பார்த்து பயப்படாதே, அது வெத்து அம்பு. பயப்படாதே, ஒன்றும் செய்யாது. நீ எதற்கும் பதில் பேசவே பேசாதே. அந்த சூழ்நிலையில் என் அப்பா எனக்கு இருக்கிறார் என்பதை மட்டும் திடமாக நம்பு. நிச்சயம் நான் உன்னை செம்மையாக்குவேன், பண்படுத்துவேன், உன் மனதை பக்குவப்படுத்துவேன். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட யாரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனக்கு துயர் துடைக்க எப்போது வந்துள்ளேன். அதுதான் இன்றைய வெள்ளி, வெற்றி வெள்ளி. நிச்சயமாக என் பிள்ளை நம்பி கேட்ட வேளையில் முப்பது நிமிடத்தில் எதிர்பார்த்தது உன்னை தேடி வரும். நான் தருவதை நீ தட்டிவிடக்கூடாது, தடுத்து விடாதே. நீ விரும்பிய தோற்றத்தில் உன் கண்முன்னே தோன்றப் போகிறேன் பார். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி செல்வதே என் தலையாய கடமை.
எனவே அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்துவிடக்கூடாது. வாழ்க்கையை சிறப்பாக போகும். உன் வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. பதறிய காரியம் சிதறிப்போகும். இந்த நேரத்தில் சொல்கிறேன், உனக்கு நிதானம் தேவை. இந்த நேரத்தில் சொல்கிறேன், உனக்கு பொறுமை நிச்சயமாக தேவை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. மீண்டும் உனது கைகளை உன் சாயப்பா ஓங்கச் செய்வேன். இனி நீ மகிழும்படியான நிகழ்வுகள் மட்டும்தான் நடக்கும். தனியாக போராடிய உன் கரங்கள் இனி இணையச் செய்யும் காலம் இது. உன் வாழ்க்கையில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகப் போகிறது. இனி நீ வேண்டாம் என்றால் கூட உனக்கான நிகழ்வுகள் நல்லதாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலகட்டம் இது. இன்னும் முப்பது நிமிடத்தில் பார், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு தங்கமே. இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு, சிக்கல்களுக்கு ஒரு வழி உண்டு. அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போல சுலபமாக சுகமாக கிடைக்கப் போகிறது. எனது இந்த வாக்கை கேட்டு நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. உன் வாழ்க்கை அடியோடு மாறும். இந்த சாய் மாறச் செய்வேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.